TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
உலகெங்கிலும் வாழும் TNTV தமிழ் ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். keezhadi இந்த பெயர் பார்த்தீங்க அப்படின்னா மிக பிரபலமாக அரசியல் மட்டத்திலும் அதே போல பத்திரிகை ஊடக மட்டத்திலும் அதிகமாக எதிரொலித்துக் கொண்டே இருக்கக்கூடிய ஒரு மூன்று எழுத்து இடமாக இருக்கிறது. தமிழ்நாட்டில் keezhadi மட்டும் கிடையாதுங்க. keezhadi போல 190 இடங்கள் இருக்கின்றன. அதை வந்து கிட்டத்தட்ட அதை வந்து இதுவரை தோண்டப்பட்டு இதெல்லாம் வந்து தொல்லியல் அகழ்வாய்வுக்கு பொருத்தமான இடங்கள் என்று பிட் என்று சொல்வார்கள். குழி போட்டு பார்த்து அவர்கள் கண்டறிந்தது 190. நீங்கள் இன்னும் பல ஆய்வுகள் நாம் மேற்கொள்ளும் பொழுது keezhadi போல தமிழ்நாட்டில் பல நூற்றுக்கணக்கான கீழடிகள் இருக்கு. ஆனா இந்த keezhadi மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு ஒரு அரசியல் மயப்படுத்தப்பட்டு விளம்பரப்படுத்தப்பட்டது அப்படின்னு பார்க்கிறோம். இதனுடைய பின்னணி என்ன அப்படின்னு வந்து பார்த்தா, இந்த கீழடியின் மூலமாகவே keezhadi வைத்து suvenkatesan என்பவர் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரே ஆயிருக்கார். அடுத்ததாக ஒரு ஓய்வு பெற்ற IAS அதிகாரி பாலகிருஷ்ணன் IAS, அவர் வந்து பார்த்தீங்கன்னா உலக தமிழாராய்ச்சி நிறுவனத்தினுடைய தலைவராயிருக்கார். இந்த அகழ்வாய்வு முதல் மற்றும் இரண்டாம் கட்ட அகழ்வாய்வுகளை மேற்கொண்ட amarnathramakrishna என்பவர் இந்தியாவிலே அவர் மட்டும்தான் ஒரே ஒரு ஆர்கியாலஜிஸ்ட் என்பதை போல இந்த பத்திரிகை ஊடகங்கள் வாயிலாக இவர்கள் இங்கே வந்து பதிவு வைத்திருக்கிறார்கள். மிக முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, இந்த ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா என்பது இந்திய அரசு நிறுவனம். இந்தியா முழுவதும் உள்ள பல்வேறு இடங்கள், அதே போல இந்திய தொன்மங்கள் நாகரிகங்கள் இருக்கக்கூடிய வெளிநாடு. எடுத்துக்காட்டா கடந்த 2 மாதங்களுக்கு முன்பாக நம்ம வியட்நாம் போயிருந்தோம். வியட்நாமில் அங்கிருக்கக்கூடிய தமிழர் கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆர்கியாலஜிக்கல் ஐஏஎஸ்ஐயும் அதே போல வியட்நாம் அரசும் இணைந்து அந்த இடத்தை சுற்றுலா தலமாக்கி அவ்வளவு அழகாக அவர்கள் பராமரித்து வருகிறார்கள். லட்சக்கணக்கான பேர் வந்து அங்கே வந்து சுற்றுலா வந்து அந்த இடங்களை எல்லாம் பார்த்துட்டு போயிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கு. ஆக ஏஎஸ் என்பதற்கு இந்தியா முழுவதும் மிகப்பெரிய ஒரு பணி உண்டு. இன்னைக்கு கூட வந்து பாத்தீங்கன்னா தஞ்சை பெருவுடையார் கோயில் என்பது இந்த ஏஎஸ்னுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறது. இது போன்று பல்வேறு இடங்கள் பாதுகாக்கப்பட்டிருக்கிறத பார்க்கலாம். நிறைய கோட்டைகள் இருக்கின்றன தமிழ்நாட்டில். எனவே அங்கெல்லாம் அந்த ஏஎஸ் அதிகாரிகள் வந்து அவர்கள் அதை வந்து பராமரித்து அதை ஒரு புராதன சின்னமாக அறிவித்து அந்த இடத்துல யாருமே குறைந்த ஒரு 500 மீட்டர் அளவுக்கு எதுவும் தோண்டக்கூடாது, புதிதாக கட்டடங்கள் கட்டக்கூடாது என்றெல்லாம் தடை விதிக்கப்பட்டிருக்குன்னு பார்க்கிறோம். இப்படி புதிதாக இடங்களை கண்டுபிடிக்க வேண்டிய இடமும் இந்த ஏஎஸ்ஐக்கு தான். இப்ப நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்து நாளிதழ் கூட நேற்று என்ன செய்தி வெளியிடுதுன்னா, இந்த கீழடியிலிருந்து இருக்கக்கூடிய அந்த இடத்தை பூமிக்குள்ளிருந்து வெளிக்கொண்டு வந்தவர், அதை கண்டறிந்தவரே வந்து amarnathramakrishna என்பதை போல இந்த ஹிந்து நாளிதழெல்லாம் ஆங்கில நாளிதழெல்லாம் செய்திகள் வெளியிடுது. உண்மையிலேயே கீழடியை கண்டுபிடித்தவர் ஒரு பள்ளிக்கூட தலைமை ஆசிரியர். அவர் என்ன பண்றாருன்னா, சில பசங்கள்லாம் வந்து இந்த இடத்துல சில எலும்புக்கூடுகள் இந்த மாதிரி சில பொருட்கள்லாம் கிடக்குது அப்படின்னு சொன்ன உடனே அவர் இந்த இடத்த போய் பார்க்கிறாரு. இதை தொல்லியல் சார்ந்த சான்றுகள் இருக்கிறதா சொல்லிட்டு அவர் வந்து சில பொருட்களை எல்லாம் எடுத்துட்டு வர்றாரு. அந்த அவர் இருந்த வீடு வாடகை வீடு. நீங்க இந்த மாதிரி வந்து சுடுகாட்டில் இருந்த பொருட்களை இங்கே வைக்கக்கூடாதுன்னு ஏதோ சொல்ல, அப்போ அவர் தனியாக அதை வந்து ஒரு ஒரு இடத்துல வைக்கிறாரு. அதன் பிறகு அவர் வெளியில சொல்றாரு அதையே. அதற்கு பிறகுதான் இந்த archaeology department, archaeological survey of India என்று சொல்லக்கூடிய இந்த அகழ்வாய்வு தொல்லியல் நிபுணர்களுக்கே தெரியும். எனவே இதை கண்டுபிடித்த ஒரு தலைமை ஆசிரியர். ஆனால் ஏதோ அமர்நாத் ராமகிருஷ்ணன் தானே கண்டுபிடித்ததை போல இந்த அளவுக்கும் சொல்லிட்டு இருக்காரு. பத்திரிகை ஊடகங்கள் எல்லாம் அப்படித்தான் ஊதுகின்றன. இதுல நம்ம மிக முக்கியமா நான் பார்க்க வேண்டியது என்னன்னா, நேரடியாக அமர்நாத் ராமகிருஷ்ணன் போய் இந்த இடத்துல அகழ்வாய்வு செய்ய முடியாது. இது இந்திய அரசுக்கு வந்து முதல்ல இந்திய அரசினுடைய அகழ்வாய்வு இந்த asi நிறுவனத்திடம் அவர்கள் வந்து அனுமதி வாங்க வேண்டும், அதற்காக நிதி பெற வேண்டும். அதன் பிறகுதான் போய் அகழ்வாய்வெல்லாம் பண்ண முடியும். இதுல என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, முதல்ல இருந்து நம்ம வந்து இந்த வரலாற்றை பார்த்தால்தான் என்னுடைய பின்னணி என்னன்னு தெரியும். நான் ஏற்கனவே குறிப்பிட்டதை போல இந்த 3 பேர் மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா, அதுவும் கீழடியை வைத்துக் கொண்டு ஒரு ஊடகங்கள் மூலமாகவும் அதே போல அரசியல் தளத்திலும் வந்து தொடர்ந்து அரசியல் படுத்திக்கிட்டே இருக்கான்னு பார்க்கிறோம். இப்ப என்ன ஆயிருக்குன்னா, இந்த கீழடிக்கு வந்து ஆய்வுகள் மேற்கொள்வதற்காக அமர்நாத் ராமகிருஷ்ணனுக்கு முன்னதாக வயது மற்றும் அனுபவ மூப்பின் அடிப்படையிலும், நீங்க சீனியாரிட்டின்னு ஆங்கிலத்தில் சொல்றாங்க இல்லைங்களா, அந்த அடிப்படையில அந்த ஆய்வை மேற்கொள்வதற்கு ஆய்வறிஞர்கள் இருந்தார்கள். தமிழர் ஆய்வறிஞர்களும் இருந்தார்கள். தமிழ் மொழி நன்கு தமிழர் வரலாறு அறிந்த ஆய்வறிஞர்கள் இருந்தார். ஆனா இந்த அமர்நாத் ராமகிருஷ்ணன் வந்து பார்த்தீங்கன்னா இவர் அடிப்படையில இவருடைய தாய்மொழி சௌராஷ்டிரி. அதே போல suvenkatesan அவருடைய தாய்மொழி தெலுங்கு, balakrishnanias தாய்மொழி தெலுங்கு. நம்ம வந்து பிற மொழியாளர்கள் இருக்கக்கூடாதுன்னு சொல்ல, ஆனால் எங்க சிக்கல் வருது அப்படிங்கிறது, ஏன் வந்து இது வந்து இப்போ நம்ம அவருடைய மொழி என்ன என்று பின்னணியை பார்க்க வேண்டியது இருக்குது அப்படின்னு தெரிஞ்சா நீங்க வந்து இதை உணர்ந்து கொள்ள முடியும். என்ன காரணம்னா, இங்கே தமிழர் வரலாறு தெரிந்த ஆய்வறிஞர்கள் எல்லாம் இருக்கும் பொழுது asi பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியாவுடைய கிளை, இந்திய கிளை அமைப்புன்னு வந்து பார்த்தீங்கன்னா தென்னகத்திற்கு மைசூர்ல தான் இருக்கு. அப்போ மைசூரை அடிப்படையாக கொண்டு தான் இங்கே வந்து தென்னகத்தினுடைய தென் நாட்டினுடைய இந்த இடங்கள் எல்லாம் இவங்க வந்து கணக்கெடுப்பாங்க, அகழ்வாய்வெல்லாம் பண்ணுவாங்க. அப்படி பார்க்கும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா அமர்நாத் ராமகிருஷ்ணனுக்கு முன்னதாகவே நீங்கள் வந்து ஒரு தகுதியுடைய ஆய்வாளர்கள் இருந்தாங்க. ஆனால் இவரை வந்து பார்த்தீங்கன்னா மெனக்கெட்டு வலுக்கட்டாயமாக இந்த keezhadi முதல் மற்றும் இரண்டாம் ஆய்வுக்கு உட்படுத்தியவர் யாருன்னு வந்து பார்த்தா இந்த மதுரை நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய suvenkatesan. அப்பவே நீங்க வந்து பார்த்தீங்கன்னா அமர்நாத் ராமகிருஷ்ணன் இங்க கொண்டு வரணும் அப்படின்னு கனிமொழி பேசுறாங்க, கார்த்தி சிதம்பரம் பேசுறாங்க. ஸோ இப்படி வந்து அப்பவே ஒரு பொலிட்டிசைஸ் பண்றாரு suvenkatesan. என்ன பண்றாருன்னா, அமர்நாத் ராமகிருஷ்ணன் என்பவர் அவரை கொண்டு நீங்க ஆய்வு செய்வதற்கு அப்பொழுதே இதை அரசியல் மயப்படுத்துகிறார். பத்திரிகை ஊடகங்கள் வாயிலாக எப்படி கொண்டு போறாருன்னா, திராவிட நாகரிகத்தை வந்து கண்டறிவதற்கு இவர்தான் பொருத்தமானவர் என்பதாக அப்பொழுதிருந்து விளம்பரங்கள் செய்யப்படுகின்றன. ஒன்று நல்லா புரிஞ்சுக்கணும், asi என்பது இந்திய அரசு நிறுவனம். அந்த இந்திய அரசு நிறுவனத்தில் பணிபுரியக்கூடியவர் வந்து அமர்நாத் ராமகிருஷ்ணன். அவர் மட்டுமே இந்தியாவில் ஆர்கியாலஜிஸ்ட் கிடையாது. அவர் மட்டுமே வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு அகழ்வாய்வு ஆய்வறிஞர் கிடையாது. நூற்றுக்கணக்கான அனுபவம் வாய்ந்த மிக துல்லியமான அறிவு கடல் போல இருக்கக்கூடிய ஏராளமான ஆய்வறிஞர்கள் இருக்காங்க. ஆனால் இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இதுல இன்னொன்னு நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். இந்த அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்களுக்கு இந்த keezhadi ஆய்வுக்கு முன்னதாக அவர் ஏதாவது வேறு ஆய்வு ஏதாவது செஞ்சிருக்காரான்னா ஜீரோ.
அதற்கு பிறகு இன்று வரை 2025 வரைக்கும் வேறு ஏதாவது ஆய்வு செஞ்சிருக்காருன்னா இல்லை. ஆக அவர் தன் வாழ்நாளில் இப்போது இந்த வயது அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் செய்த ஒரே ஒரு அகழ்வாய்வு keezhadi முதல் மற்றும் இரண்டாம் கட்ட அகழ்வாய்வு. இந்த அகழ்வாய்வுக்கு அவரை கொண்டு வருவதற்காக கடுமையான அழுத்தங்கள் எல்லாம் கொடுத்து, அரசியல் ரீதியாக அழுத்தங்களை கொடுத்து கொண்டு வந்தவர் suvenkatesan. சரி, சு வெங்கடேசனுக்கு என்ன இதில் ஆர்வம் அப்படின்னு வந்து பார்த்தா, ஒரு வகையில சு வெங்கடேசனுடைய குடும்பத்திற்கு அவர் வந்து ஒரு உறவினராக இருக்கார். யாரு? இந்த அமர்நாத் ராமகிருஷ்ணன். இப்போ amarnathramakrishnan, Balakrishnan IAS, suvenkatesan இந்த 3 பேர் கொண்ட மூவர் குழு தான் வந்து பார்த்தீங்கன்னா இதுல ரொம்ப கவனம் செலுத்துது. அவ்வப்பொழுது அதை வந்து பத்திரிகை ஊடகங்களுக்கு கொண்டு சேர்த்துது. இதுல பாலகிருஷ்ணன் IAS வந்து ஒடிசாவிலிருந்து ஓய்வு பெற்ற IAS அதிகாரின்னு வச்சுக்கலாம். அடுத்து suvenkatesan ஒரு அரசியல்வாதி, நாடாளுமன்ற உறுப்பினர். இவங்க விட்டுருங்க. இப்போ அமர்நாத் ராமகிருஷ்ணன் யாரு? அவர் ஏஎஸ்சினுடைய பணியாளர், அவருடைய ஊழியராக இருக்கார், பணியாளராக இருக்கார், அதிகாரின்னு வச்சுக்கலாங்களா. அப்போ அவர் வந்து எப்படியோ வந்து தொடக்கத்தில் உள்ள என்ட்ரி ஆகும் பொழுதே அவர் வந்து அவர் பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸோட, அவரை அரசியல் அழுத்தங்களோடவே உள்ள வரார். அப்ப தொடக்கமே வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் மற்றும் பத்திரிகை ஊடகங்களுடைய இந்த அழுத்தங்களை வைத்து, அதை சிபாரிசு தான் இன்னும் சொல்ல போனா, இந்த ரெக்கமெண்டேஷன்ஸை வைத்து தான் அவர் வந்து கீழடிக்கே வந்து முதல் மற்றும் இரண்டாம் கட்ட ஆய்வுகளை மேற்கொள்றார். இவர் ஆய்வுகள் மேற்கொண்டது எப்ப தொடங்குறாருன்னா 2014ஆம் ஆண்டு தொடங்கி 2016ஆம் ஆண்டு 2 ஆண்டுல முடியுது. இப்போ நீங்க என்ன செய்யணும்? ஏஎஸ்சினுடைய பணியாளராக இருக்கக்கூடிய அமர்நாத் ராமகிருஷ்ணன் ஒரு இடத்துல வந்து நீங்க போய் ஆய்வு மேற்கொண்டதற்கு பிறகு அதை அறிக்கையாக அவர் வந்து ஏஎஸ்சினுடைய தலைமை, அதாவது டைரக்டர் ஜெனரல் ஆஃப் ASI என்று சொல்வார்கள், இயக்குனருக்கு வந்து அவர் அந்த அறிக்கையை சமர்ப்பிக்க வேண்டும். அந்த அறிக்கையை சமர்ப்பித்தவுடன் அவர் என்ன பண்ணுவார்னா, டிஜின்னு சொல்லுவாங்க, டைரக்டர் ஜெனரல் ஏஎஸ்சினுடைய அவருடைய இயக்குனர், அவர் இது ஒரு வல்லுநர் குழுகிட்ட கொடுப்பாங்க. அந்த ஏஎஸ்சிலே இருக்கக்கூடிய வல்லுநர் குழுகிட்ட கொடுத்து இந்த ஆய்வறிக்கைகள் எல்லாம் சரியாக இருக்கிறதா என்பதை சரிபார்த்ததுக்கு பிறகுதான் ASI என்கிற அதிகாரப்பூர்வமான இந்திய தொல்லியல் ஆய்வு நிறுவனமான ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா அதை வந்து பதிவு செய்து வெளியிடும், அதிகாரப்பூர்வமாக வெளியிடும். அது வரைக்கும் அவர்கள் அதை வெளியிட மாட்டாங்க. இப்படி ஏராளமான அறிக்கைகள் எங்க வந்து ஏற்கனவே நீங்க வந்து வெளியிடப்படாமல் இருக்கிறது. ஆனால் இது பற்றியெல்லாம் நாடாளுமன்ற உறுப்பினரான suvenkatesan ஒருபோதும் நாடாளுமன்றத்தில் இதையெல்லாம் வந்து தொடர்ந்து குரல் கொடுத்து போராடி ஏற்கனவே நிலுவையில் உள்ள அந்த பல்வேறு பிற ஆய்வுகளை எல்லாம் வெளியிடச் செய்தாரா என்றால், அதற்காக குரல் கொடுத்திருக்கிறாரா, போராடி இருக்கிறார் என்றால் தெரியாது. அது அப்படி ஒரு தகவலும் இல்லை. எடுத்துக்காட்டா நீங்க வந்து பூம்புகாரில் வந்து மிகப்பெரிய ஆய்வுகளை NIOT என்று சொல்வார்கள், இந்திய தேசிய கடலாய்வு கழகத்தோடு இணைந்து ஆய்வுகள் பண்ணாங்க. இன்று வரை அந்த ஆய்வறிக்கை வெளியில வரல. இது போன்று பல இடங்களில் ஆய்வறிக்கை வெளி வராமல் இருக்கிறது. இதற்கெல்லாம் ஏன் suvenkatesan அவர்களும் பாலகிருஷ்ணன் IAS போன்றவர்கள் எல்லாம் போராடி குரல் கொடுக்கவில்லை அப்படின்னு தெரியல. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே குறிப்பிட்டதை போல அவரை போன்ற நூற்றுக்கணக்கான அதிகாரிகள் இருக்கிறார்கள். இவர் ஒருவர் மட்டுமே ஆர்கியாலஜிஸ்ட் இல்லை. இவரை விட சிறப்பான அனுபவம் வாய்ந்தவர்கள் இருக்காங்க. ரெண்டாவது ஏற்கனவே குறிப்பிட்டதை போல அமர்நாத் ராமகிருஷ்ணனுக்கு இதுதான் இந்த 2025 வரைக்கும் பார்த்தா முதலும் கடைசியுமான ஒரு ஆய்வு பணியாக இருந்திருக்கிறது. அதுக்கப்புறம் 2017 என்ன பண்றாங்கன்னா, இந்த ரெண்டு ஆண்டுகள்ல கீழடியெல்லாம் வந்து ஆய்வு செஞ்சு முடிச்சிடுறாங்களா? முடிச்சதுக்கு பிறகு என்னோட அறிக்கையை சமர்ப்பிக்கணுமா வேண்டாமா? இதற்கிடையில வந்து இவர் வந்து 2017ஆம் ஆண்டு அஸ்ஸாமுக்கு மாற்றப்படுகிறார். நல்லா வந்து பாத்தீங்கன்னா தொடக்கத்திலிருந்து அமர்நாத் ராமகிருஷ்ணன் செய்திருக்கக்கூடிய மிகப்பெரிய பிழை, தவறு, குற்றம், அதாவது வந்து இந்திய அரசு நிறுவனத்தில் பணியாற்றக்கூடிய ஒரு அதிகாரி, பணியாளர் என்ற அடிப்படையில் அமர்நாத் ராமகிருஷ்ணன் செய்த முதல் தொடக்கத்திலிருந்தே செய்து கொண்டிருக்கக்கூடிய குற்றம் அப்படின்னு வந்து பார்த்தா, இவர் அங்கே எடுக்கக்கூடிய பொருட்கள், அங்கே கிடைக்கக்கூடிய பொருட்களை எல்லாம் அவ்வப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா பொதுவெளியில வெளியிட்டார், பத்திரிகை ஊடகங்களுக்கு வெளியிட்டாரு. அதே போல இவர் எடுத்து கொடுத்த இந்த விவரங்களை எல்லாம் வைத்து பாலகிருஷ்ணன் IAS ஓய்வு பெற்ற அந்த IAS அதிகாரி, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிந்து சமவெளியிலிருந்து வைகை வரை என்ற ஒரு நூலை 4000 ரூபாய்க்கு மொத்த மொத்தமாக தலைக்கு வச்சு படுக்கிற மாதிரி ஒரு புத்தகம் எழுதுகிறார். ஆக நீங்க ASIனுடைய அதிகாரியாக இருக்கக்கூடிய இந்திய அரசு நிறுவனத்தில் சம்பளம் வாங்கி கொண்டு பணியாற்றக்கூடிய அமர்நாத் ராமகிருஷ்ணன் இந்த பொருட்களை எல்லாம் எடுத்து அவர் வந்து முதலில் வைத்துக் கொண்டு அதை முழுவதுமாக அறிக்கைகள் சமர்ப்பித்து அந்த அறிக்கையை மற்றும் சான்றுகளோடு ASIனுடைய தலைமை இயக்குனர் அவரிடம் சமர்ப்பித்து அதை அவர்கள் வல்லுநர் குழுவை கொண்டு பார்த்து அதற்கு பிறகு அவர்கள் வெளியிட வேண்டும், வெளியிடுவார்கள். ஆனால் அதற்கு முன்பாக ஒரு அரசு பணியாளராக ASIனுடைய அதிகாரியாக இருக்கக்கூடிய இந்திய அரசினுடைய நிறுவனமான ASIடம் சம்பளம் வாங்கி கொண்டு பணியாற்றக்கூடிய அமர்நாத் ராமகிருஷ்ணன் இப்படி இந்த எடுக்கப்பட்ட சான்றுகளையும் படங்களையும் பொருட்களையும் வெளியே பொதுவெளிக்கு தரக்கூடாது என்பதுதான் அங்கே இருக்கக்கூடிய அடிப்படை ஒரு வந்து விதிமுறை. ஆனால் அதையெல்லாம் காற்றில் பறக்க விட்டுறாரு அமர்நாத் ராமகிருஷ்ணன். கேட்டால் அதற்கு என்ன சொன்னார் அப்படின்னா, இதற்கு முன்பு ஏராளமான இது போன்ற ஆய்வறிக்கைகள் சமர்ப்பிக்கப்பட்டன, அதனால் இந்திய அரசு வெளியிடாது என்று எங்களுக்கு தெரியும், குறிப்பாக ASIயே வெளியிடாது, அதனால் நாங்கள் இப்பொழுதே வெளியிட்டு மக்களுக்கு கொண்டு போய் சொல்றோம் அப்படின்னு சொன்னார். சரி, நம்ம என்ன கேட்டோம், பரவாயில்ல, ஒரு தமிழ் மீது தமிழர் மீது இந்த அளவு ஆர்வமுடைய அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்கள் இப்படி ஒரு முயற்சி எடுக்கிறார்னா மகிழ்ச்சி அப்படின்னு சொன்னாலும் கூட, அதை ஏன் பாலகிருஷ்ணன் IAS வைத்து 4000 ரூபாய்க்கு ஆங்கிலத்தில் புத்தகம் போட வேண்டும்? நீங்க ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டு மக்கள் தமிழர்களுக்கு தானே கொண்டு போக போறீங்க, இதைய உங்க ஊர்ல பாருப்பா எப்படிப்பட்டது இருக்குன்னு கொண்டு போக போறீங்க, ஆங்கிலத்திலும் எழுதி கொள்ளுங்கள். அதை நம்ம என்ன செஞ்சிருக்கணும், தமிழ்நாடு அரசுக்கு தான் நீங்க பயங்கர நெருக்கமா இருக்கீங்களா, இல்ல வேண்டாம், suvenkatesan நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கிறாரு, அவராவது வந்து சொந்த கை காசை போட்டு தமிழில் புத்தகங்கள் வெளியிட்டு அதை வந்து இலவசமாக, எப்படி வந்து பைபிள் எல்லாம் இலவசமாக கொடுக்கப்படுகிறதோ, குரான் இலவசமாக கொடுக்கப்படுகிறதோ, பகவத்கீதை இலவசமாக கொடுக்கப்படுகிறதோ, அதுபோல, ஏனென்றால் இது மானுடத்திற்கே மிக முக்கியமான ஒன்றுங்க. keezhadi யில கண்டுபிடிக்கப்பட்டது ஒட்டுமொத்த மானுடத்திற்கே வந்து மிக முன்னோடியான ஒரு நாகரிகம் இது என்பதால் அதை ஏன் இலவசமாக கொடுப்பதற்கு பாலகிருஷ்ணன் IAS வந்து முன்வரவில்லை? மாறாக பாலகிருஷ்ணன் IAS 4000 ரூபாய்க்கு ஆங்கிலத்தில் புத்தகம் போடுறாரு. அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா செய்தித்தாள்களை தான் வெளியாகுது, பிச்சு பிச்சு வெளியாகுதே தவிர கோர்வையாக இதில் வெளியிடப்படவில்லை. பாலகிருஷ்ணன் IAS உடைய புத்தகத்திலே நிறைய பிழைகள் இருக்கின்றன, அதை பற்றி நாம் தனியாக காணொலி போடலாம். அந்த புத்தகத்திற்கு வரிக்கு வரி வந்து மறுப்பு தெரிவித்து தக்கார் மாசோ விக்டர் ஐயா அவர்கள் புத்தகம் வெளியிட்டுட்டாங்க. அது தமிழ் தேசிய பேரியக்கம் அந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்காங்க. அது ஒரு புறம் இருக்க, பாலகிருஷ்ணன் ஐஏஎஸ் பற்றி நம்ம தனியாக இன்னொரு காணொலியில பேசலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அமர்நாத் ராமகிருஷ்ணன் என்ன செய்யறாருன்னா, இந்த ஆய்வுகளை எல்லாம் மேற்கொண்டு விட்டு புத்தகத்தில் இந்த சான்றுகள் ஆதாரங்கள் எல்லாம் வெளியிட்டுட்டார். இதுவே முதல்ல ஒரு பணியாளர், ஒரு இந்திய அரசனுடைய நிறுவனத்தினுடைய இருக்கக்கூடிய பணியாளர் செய்த ஒரு மிகப்பெரிய பிழை, குற்றம் ஒன்று. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 2017 கார்பன் டேட்டிங் முறைக்காக ஒரு ஆய்வுகள் செய்யப்படுது. அதில் கிடைக்கக்கூடிய ஒரு சில சான்றுகளை வைத்து மற்றதெல்லாம் பண்றாங்க. இவர் என்ன பண்றாருன்னா, அமர்நாத் ராமகிருஷ்ணன் 2014-16 நிறைவு பெற்ற, 16ஆம் ஆண்டு நிறைவு பெற்ற இந்த keezhadi முதல் மற்றும் இரண்டாம் கட்ட ஆய்வறிக்கையை 2023ஆம் ஆண்டு தான் வந்து சமர்ப்பிக்கிறாரு ASIக்கு. 16, 17, 18, 19, 20, 21, 22, 23, 7 ஆண்டுகள் கழித்து தான் சமர்ப்பிக்கிறார். 7 ஆண்டுகள் வரைக்கும் என்ன செஞ்சுட்டு இருந்தார் அவரு அப்படிங்கிற கேள்வி வருது இல்லைங்களா? நீங்கள் ஒரு 2 ஆண்டுகள் எடுத்துக்கலாம், இல்லை 3 ஆண்டுகள் கூட எடுத்துக்கலாங்க. நீங்க வந்து 7 ஆண்டுகள் எடுத்துக்கிட்டார். அது எப்படின்னாங்க, நான் ஒரு செய்தியாளருங்க. நான் செய்தியாளர் என்ன பண்றேன்னா, ஒரு கட்டுரை வந்து நான் ஒரு ஆய்வு கட்டுரை எழுதுறேன். ஒரு தளத்துக்கு போறேன், தளத்தெல்லாம் பார்க்கிறேன், பார்த்துட்டு இதெல்லாம் வந்து ஒரு துன்பமான இடம் தாங்க, இது இந்த காலகட்டத்தை சேர்ந்தது அப்படிலாம் நான் எடுக்கிறேன். இதை நான் என்னுடைய தலைமை அலுவலகமான செய்தியை துறைக்கு நான் அனுப்பணும். செய்தித்துறையில் அங்கே வந்து உதவி செய்தி ஆசிரியர்களாக இருப்பாங்க, அதெல்லாம் அவங்க சரிபார்ப்பாங்க. சில இதில் கேள்வி கேட்பாங்க, இது ஏன்ப்பா இந்த இடத்துல இப்படி ஒரு படம் கொடுத்துருக்கீங்க, நான் ஏற்ற மாதிரி இங்கே வந்து செய்தி இல்லை, இந்த இடத்துல வந்து தேதி தவறாக இருக்கு, இதெல்லாம் சரி பண்ணி திருத்தம் பண்ணி கொடுங்கன்னு சொல்லுவாங்க அவங்க. இதுதான் நடைமுறை. இவர் 2016 முடித்து 7 ஆண்டுகள் கழித்து 2023 சமர்ப்பிக்கிறாரு. asi ஒரு 2 ஆண்டுகள் எடுத்துக்குது. ஏன்னா அது வல்லுநர் குழுவிட்டெல்லாம் கொடுத்து எடுத்துக்கிட்டு அது வந்து இப்போ வந்து அறிக்கையில நீங்க செய்ய தவறுகள் இருக்கின்றன. தவறுன்னு எப்படிப்பட்ட தவறுன்னு சொல்றாங்கன்னா, இந்த காலக்கணிப்பு முறை இருக்கு இல்லைங்களா? அமர்நாத் ராமகிருஷ்ணன் உண்மையிலேயே வந்து இப்ப asi என்ன சொல்லுதுன்னா, அமர்நாத் ராமகிருஷ்ணன் ஐயா, நீங்க வந்து இதுல சில வந்து வரிசைப்படுத்துதல்கள் இருக்கு, நீங்கள் சில வரைபடங்கள் வந்து கிராமத்தினுடைய வரைபடம் மேப் வந்து ரொம்ப கிளாரிட்டி இல்லாம இருக்கு, சில அதே போல சில நீங்கள் கொடுத்த சான்றுகள் வந்து தெளிவில்லாம இருக்கு. ரெண்டாவது கால கணக்கீடு செய்யும் பொழுது வந்து பாத்தீங்கன்னா கிமு 8 கிமு 8லிருந்து கிமு 5 இந்த காலகட்டம் கொடுத்திருக்கீங்க. இதற்கு நீங்க ஆத்தென்டிக்கா இதுக்கு ஜஸ்டிபிகேஷன் கொடுக்கணும், இதை நீங்க உறுதிப்படுத்தணும், ஏன் இப்படி நீங்கள் இந்த காலத்தை மதிப்பிடுகிறீர்கள் என்று நீங்கள் வந்து காரணம் கொடுக்க வேண்டும். எனவே நீங்கள் அதை வந்து இன்னமும் நீங்கள் அதை ஆய்வு செய்து இது நீங்கள் அந்த ரீஓரியன்டேஷன் என்று சொல்லக்கூடியது, அதே போல நீங்கள் வந்து இதில் பெயரிடுவதற்கும் இதற்கு சரியான நீங்கள் சான்றுகள் இடுவதற்கும் சில வேலைகளை நீங்கள் வந்து மீண்டும் செய்து அறிக்கை கொடுங்கன்னு தான் கேட்டிருக்காங்க. ஆனா அமர்நாத் ராமகிருஷ்ணன் என்ன பண்றாருன்னா, இவ்வாறு asi வந்து இவரிடம் நீங்கள் திருத்தங்கள் செய்து கொடுங்கள் சொல்லி சொன்ன உடனே உடனே குரல் கொடுக்கிறது யாரா இருக்குன்னா பாலகிருஷ்ணன் ஐஏஎஸ் கொடுக்கிறார். இது எப்படி நீங்க வந்து நீங்க கேட்கலாம் அப்படின்னு. இது வந்து நல்லா புரிஞ்சுக்கங்க.
asi என்று சொல்லக்கூடிய ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியாவினுடைய இயக்குனருக்கும் அவருக்கு கீழ் பணிபுரியக்கூடிய அமர்நாத் ராமகிருஷ்ணா என்கிற ஒரு ஆய்வாளருக்கும் இடையே நடக்கக்கூடிய இது அந்த உள் நிறுவனத்தினுடைய ஒரு செயல். இவர் அறிக்கை சமர்ப்பிக்கிறாரு, அவர் அதற்கு வந்து சில திருத்தங்கள் செஞ்சு கொடுங்க, சில கிளாரிட்டிஸ் காரணங்கள் கேட்கிறாங்க. எப்படி என்கிட்ட வந்து செய்திக்கு வந்து இதெல்லாம் சரியா இருக்கான்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுப்பான்னு கேட்பதை போல கேட்கிறாங்க. உடனே பாலகிருஷ்ணன் ஐஏஎஸ் இந்த ஏஎஸ்ஐக்கு சற்றும் தொடர்பு இல்லாதவர், அவர் உடனே குரல் கொடுக்கிறார், இல்ல இல்ல இப்படிலாம் கேட்கக்கூடாது, இது வந்து நீங்க வந்து தவறானதுன்றார். உடனே suvenkatesan, பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரையில் நீங்கள் வந்து தமிழர் நாட்டினுடைய நீங்கள் தொல்லியல் என்றாலே பாரதிய ஜனதா கட்சிக்கு பிடிக்காது என்றார். முதல்ல வந்து கார்த்திக் சிதம்பரத்தையும் அதே போல கனிமொழியும் திமுகவையும் காங்கிரஸையும் வைத்து ஒரு அரசியல் செய்து அமர்நாத் ராமகிருஷ்ணன் வந்து உண்மையிலேயே அவருக்கு முன்பு ஏற்கனவே தகுதியுடையவர்கள் இருக்கின்ற போது ஏற்கனவே எந்த அகழ்வாய்வு அனுபவமும் இல்லாமல் அவர்களை விட தகுதி குறைவான அமர்நாத் ராமகிருஷ்ணாவை காங்கிரஸையும் திமுகவை வைத்து கீழடியில் இறக்கி அங்கே வந்து ஆய்வுகள் மேற்கொள்ள வைத்த suvenkatesan இன்று அந்த ஆய்வறிக்கையில் அமர்நாத் ராமகிருஷ்ணனுடைய தலைமை அலுவலகம், அது பாரதிய ஜனதா கட்சியோ அல்லது வந்து இந்திய நாடாளுமன்றமோ பிரதமரோ யாரும் கேட்கல, அமர்நாத் ராமகிருஷ்ணன் பணிபுரியக்கூடிய அந்த ஏஎஸ்சினுடைய தலைமையகம் கேட்குது. அப்பா நீங்க அறிக்கை சமர்ப்பிச்சிருக்கிற இதுல சில வல்லுநர்கள்லாம் பார்த்தாங்க, வல்லுநர்கள் பார்த்துட்டு சில திருத்தங்கள் இருக்கு, இதை செஞ்சு கொடுப்பான்னு சொல்லும் பொழுது suvenkatesan குரல் கொடுக்கிறார், பாஜக என்று இழுக்கிறார். இது நீண்ட நெடுங்காலமாக நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் வந்து இந்த திராவிடம் செய்யக்கூடியது என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த பார்ப்பன பூச்சாண்டி பாஜக பூச்சாண்டி காட்டிட்டே இருப்பாங்க. கடந்த 2021 தேர்தலில் கூட என்ன சொன்னாங்க, பாஜக உள்ள போந்துரும் பாய், பாஜக உள்ள போந்துரும் தோழர் என்று இந்த இடதுசாரிகள்லாம் சொல்லி நீங்கள் திமுக ஓட்டு போடுன்னு சொன்னாங்கல்ல, அதே தான் இது. இது பியூர்லி வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு துறை சார்ந்த துறைக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த இயக்குனருக்கும் அந்த ஆய்வாளருக்கும் நடக்கக்கூடிய அடிப்படையான ஒரு ஃபார்மாலிட்டி அது. அதன் அடிப்படையில் தான் நீங்க அறிக்கை, இப்போ அறிக்கை கொடுக்குறேன், நான் ஏசிக்கு பணிபுரியறேன்னா நான் வந்து அறிக்கை கொடுக்குறேன், அந்த அறிக்கையில சில இதில் ஐயங்கள் இருக்குப்பா, இதில் சரி பண்ணி கொடுங்கன்னு கேட்கும்போது இதை முதலில் வெளியிட்டதே தவறு. அமர்நாத் ராமகிருஷ்ணன் செய்த முதல் தவறு என்ன, நீங்கள் இங்கு இருக்கக்கூடிய ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியாவுக்கு ஒப்படைக்க வேண்டிய சமர்ப்பிக்க வேண்டிய சான்றுகள், ஆதாரங்கள், புகைப்படங்களை எல்லாம் வெளியிட்டு பத்திரிகை ஊடகங்கள் வாயிலாகவும் யூடியூப் வாயிலாகவும் தொடர்ந்து வந்து திராவிட நாகரிகம் என்பதை போல பரப்புரை செய்தது அவருடைய முதல் குற்றம். ஏஎஸ்சினுடைய விதிமுறைக்கு அவர் வந்து அதை மீறி அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொருட்களை எல்லாம் ரிலீஸ் பண்ணிட்டார். இதன் காரணமாகத்தான் அவர் 2017 வந்து பார்த்தீங்கன்னா அவர் அசாமுக்கு தூக்கி அடிக்கப்படுகிறார். சரிங்களா? உண்மையிலேயே நீங்க வந்து அது பனிஷ்மெண்ட் டிரான்ஸ்ஃபர், இவர் கொடுக்கப்பட்ட பனிஷ்மெண்ட் டிரான்ஸ்ஃபர். உண்மையிலேயே என்ன சொல்ல போனா அவர் ஏஎஸ்சினுடைய தலைமையகம் நினைத்திருந்தால் அந்த அந்த இவருடைய இந்த சான்றுகளை ஆதாரங்களை வெளியிட்டதற்காகவும் பாலகிருஷ்ணன் ஐஏஎஸ் கொடுத்து புத்தகம் எழுதியதற்காகவும் இவர் மீது துறை ரீதியாக நடவடிக்கை எடுத்து அப்பொழுது இவரை வந்து பணியிடை நீக்கம் செய்திருக்க வேண்டும்.
அதுதான் ப்ரொசீஜர். ஆனா ஏதோ வந்து அப்ப விட்டுட்டாங்க, டிரான்ஸ்ஃபர் மட்டும் போடுறாங்க. இவர் அசாமுக்கு டிரான்ஸ்ஃபர் போட்ட உடனே என்ன ஆகுது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, நான் ஏற்கனவே குறிப்பிட்டேன் இல்லையா, 2016 ஒரு ஆய்வை முடிச்சிட்டார். அதற்கு பிறகு 2023 7 ஆண்டுகள் கழித்து தான் ஆய்வை சமர்ப்பிக்கிறார். ஏற்கனவே 2017ஆம் ஆண்டு இவர் வந்து அசாமுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுறாங்க. உடனே என்ன சொல்றாரு, நான் தமிழ்நாட்டுக்கு போனா மட்டும்தான் அறிக்கை சமர்ப்பிக்க முடியும் அப்படிங்கிறார். ஆனால் உண்மையிலேயே அதுல வந்து என்ன விதிமுறைன்னு வந்து பாத்தீங்கன்னா, தென்னிந்தியாவினுடைய தலைமையகம் என்பது மைசூர்ல தான் இருக்கு ஏஎஸ்ஐக்கு. அவர் மைசூர்ல வந்து அமர்ந்து கொண்டு தான் அந்த அறிக்கையை எழுதியிருக்க வேண்டும். மாறாக நான் தமிழ்நாட்டுக்குள்ள தான் போய் எழுத முடியும், அங்க போனா தான் எழுத முடியும் என்று அடம் பிடிக்கிறார். என்னன்னு வந்து விசாரிச்சு பார்க்கும்போது தான் தெரியுது, இவர் வந்து பாத்தீங்கன்னா இவராகவே வந்து ஆங்கிலத்தில் வந்து இந்த அறிக்கையை சமர்ப்பிக்க இவரால் இயலாது என்கிற தகவல், அதிர்ச்சிகரமான தகவல் நமக்கு வந்து விசாரணையில் நமக்கு தெரிய வருது. மேலும் இவருக்கு உதவியாளராக சில பேர் இவர்கள் தான் என்னிடம் இருக்க வேண்டும் என்று சில உதவியாளர்களையும் இவர் கேட்டு பெறார். இதற்காக நீதிமன்றமே போறார். சரிங்களா? நீதிமன்றமே போயிட்டு இவர்களெல்லாம் எனக்கு கூட இருந்தாதான் அறிக்கை சமர்ப்பிக்க முடியும்னு சொல்றார். அவர்களெல்லாம் யாருன்னு பார்த்தா அவர்கள் தான் உண்மையிலேயே அகழ்வாய்வை மேற்கொண்டவர்கள். இவர் வந்து ஒரு தலைமைய ஒரு சூப்பர்வைசர் போல இருந்து கொண்டு தான் செஞ்சிருக்கார். ஆக அந்த உதவி இயக்குநர்கள், இவரிடம் இருந்த உதவி அகழ்வாய்வு அலுவலர்கள், அதிகாரிகள் எல்லாம் வைத்துதான் இவர் வந்து பார்த்தீங்கன்னா அறிக்கையை சமர்ப்பிக்கிறார். அதனால தான் நீங்க நான் என்ன சொல்றேன்னாங்க, இப்ப உண்மையான ஒரு அகழ்வாய்வு, நல்ல திறன் வாய்ந்த சிறந்த அகழ்வாய்வு அறிஞராக நான் இருந்தா, ஆய்வறிஞராக, அது ஏஎஸ்ஐனுடைய மிகப்பெரிய அதிகாரியா இருந்தா, என்னை டெல்லிக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணா கூட நான் அங்கே உட்கார்ந்துக்கிட்டே நான் ரிப்போர்ட் எழுதி வந்து சமர்ப்பிக்கணும். அதுதான முறை. இவர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்குள்ள தான் வந்து நான் வந்து ரிப்போர்ட் எழுதுவேன், எனக்கு அப்பதான் ரிப்போர்ட் எழுத தெரியும் என்று அடம்பிடிக்கிறார். அதற்கு என்ன காரணம் வந்து பார்த்தா, இங்கே எழுதி கொடுப்பதற்கு இங்கே தான் அவருக்கு ஆட்கள் இருக்கிறார்கள். இதுதான் நம்ம வந்து விசாரணையில் தெரிய வந்து அதிர்ச்சிகரமான தகவல். ஏன்னா ஏற்கனவே நான் குறிப்பிட்டது போல் amarnathramakrishna இதுக்கு முன்னாடி எந்த அகழ்வாயும் பண்ணதில்ல, அது 2016க்கு பிறகு இதுவரையிலும் எந்த அகழ்வாயும் அவர் செய்வதில்லை. மாறாக அரசியல் தான் செய்து கொண்டிருக்கிறார், விளம்பரம் செய்து கொண்டிருக்கிறார். அப்புறமா ஒரு வழியா நீங்க நீதிமன்றத்துக்கு போய் நாங்க தமிழ்நாட்டிலேயே போய் உட்கார்ந்து எழுதுவோம்னு சொல்லி சொல்லும் பொழுது அப்புறம் டெம்பிள் சர்வே என்கிற கோவில் கணக்கெடுப்பு அந்த துறைக்கு வந்து தமிழ்நாட்டுக்கு அவர் அனுப்பப்படுகிறார். அதற்கு பிறகு இவர் அந்த தன்னிடம் இருக்கக்கூடிய ஏற்கனவே விவரம் அறிந்த ஆய்வு மேற்கொண்ட அவர்களெல்லாம் வைத்து தான் இந்த அறிக்கையை சமர்ப்பிக்கிறார். இந்த அறிக்கையை எழுதி 2023ஆம் ஆண்டு அவர் வந்து ஏஎஸ்ஐக்கு அனுப்புறார். அதை ஆய்வு செய்த asi தான், அப்பா நீங்க இதை வந்து அறிக்கை தாக்கல் செய்ததில் இந்த சில பிழைகள் இருக்கிறது, காலத்தை கணக்கிட்ட பிழை இருக்கு, நீங்க ரொம்ப பின்னாடி கணக்கிடுறீங்க, அதே போல இந்த சில மேப்புகள், அதே போல சில வரைபடங்கள்லாம் கிளாரிட்டி இல்லை, இதெல்லாம் கொடுன்னு தாங்க கேட்டது. உடனே பாலகிருஷ்ண ஐஏஎஸ் குதிக்கிறாரு, suvenkatesan குதிக்கிறாரு. இது ஏஎஸ்ஐ நிறுவனத்தினுடைய ஒரு வேலை. ஏஎஸ்ஐ நிறுவனத்தின் இயக்குனருக்கும் அதே போல இருக்கக்கூடிய ஆய்வாளருக்கும் இருக்கக்கூடிய ஒரு அபிஷியல் டிரான்சாக்ஷன், அது ஒரு அபிஷியல் வந்து ஃபார்மாலிட்டி. அதுல நீங்க ஏன் அரசியல்வாதி தலையிடுறீங்க? பாலகிருஷ்ணன் ஐஏஎஸ் தலையிடணும். அவர் தற்பொழுது வந்து உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்தினுடைய தலைவராக இருக்கார். அவருக்கு என்ன வேலைங்க? முதல்ல அந்த இடத்துக்கு அவர் வந்து உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்துக்கு தலைவராவதற்கு தகுதியே இல்லாதவர். அவர் எம்ஏ வந்து தபால் வழியாக, அஞ்சல் வழியாக படித்துக் கொண்டு அங்கே போய் MPhil PhD படிக்கக்கூடிய அவர்கள் ஆய்வு செய்யக்கூடியவர்களுக்கு தலைவராக உட்கார்ந்துட்டு இருக்கார். ஆக இந்த மூன்று பேரும் வந்து செய்யக்கூடிய இந்த ஒரு அரசியல் வந்து பார்த்தீங்கன்னா பொலிட்டிக்கல், சமூக ஊடகங்கள், ஊடகங்களை வைத்துக் கொண்டு எல்லாவற்றுக்கும் மேலாக திராவிடம் என்கிற போர்வை வைத்துக் கொண்டு, ஏன்னா இவர்கள் மூன்று பேருமே தமிழர்கள் கிடையாது. எனவே என்ன பண்றாங்கன்னா திராவிடம் என்கிற போர்வை வைத்துக் கொண்டு இப்பொழுது அமர்நாத் ராமகிருஷ்ணாவிடம் இந்த திருத்தங்களை கேட்டது அவர்களுடைய துறை தலைமை அலுவலகம் ASI டைரக்டர் ஜெனரல் கேட்டிருக்காரு. அப்ப அவர் கேட்கறதுக்கு வந்து நீங்கள் ஐயங்களை கொடுக்கணும். ரெண்டாவது வந்து ஒரு அமர்நாத் ராமகிருஷ்ணன் வந்து ஒரு அறிக்கையை சமர்ப்பிச்சிட்டாருன்னா அது அப்படியே ASI வந்து கண்மூடித்தனமாக வெளியிட்டு விடாது. ஏன்னா ASI என்பது ஒட்டுமொத்தமான இந்திய அரசினுடைய அடையாளம், ஒரு தொல்லியல் அடையாளம். உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தொல்லியல் ஆய்வறிஞர்கள் எல்லாம் கண்ணில் விளக்கண்ணி விட்டு பார்த்துட்டு இருப்பாங்க. எனவே தான் என்ன பண்றாங்க, இதுல மிஸ்டேக் இருக்குன்னு சொல்லிட்டு திருப்பி வந்து கரெக்ஷன் போடக்கூடியான்னு சொன்னா இவர் என்ன பண்றாரு, உடனே அரசியல்வாதி கூப்பிடுறாரு. இப்ப அடுத்து என்ன பண்றாங்க தெரியுங்களா, இவர் சொன்ன மாதிரி பாரதிய ஜனதா கட்சி தான் இது வந்து அமர்நாத் ராமகிருஷ்ணன் கிட்ட திருத்தம் கேட்பதை போல ஒரு பொய்யான வழக்கம் போல பாஜக பூச்சாண்டி, பார்ப்பன பூச்சாண்டியை இந்த திராவிடத்தனத்தோடு காண்பிக்கிறார் suvenkatesan. ஆக பிரச்சனை என்னன்னா அமர்நாத் ராமகிருஷ்ணனுக்கு தொடக்கத்திலிருந்தே தகுதி இல்லை என்பதுதான் இவர்கள் இவ்வளவு போராடி அந்த இடத்துக்கு அமர்நாத் ராமகிருஷ்ணனை கொண்டு வரும்போதே தெரியுது. அதற்கு முன்வர் எந்த அகழ்வாய்வும் மேற்கொள்ளவில்லை என்பதும் அது உறுதியாகிறது. அதற்கு பிறகும் எந்த அகழ்வாய்வும் மேற்கொள்ளாமல் இவர் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து ASIயோடு மோதிக்கொண்டு இதற்கு வந்து திராவிட சாயம் பூசிக்கொண்டு இவர்கள் தொடர்ந்து விளம்பரங்களை தேடிக்கொண்டிருக்கிறார்கள் என்பது அடிப்படையில் இருக்கு. இப்போ ASIயோ இல்ல suvenkatesan சொன்னதை போலவோ இது வந்து ASI தலைமை அலுவலகம் நீங்கள் இல்ல இல்ல இது கிமு 800ல இல்லப்பா, இது கிபில தான்ப்பா keezhadi இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தா நீங்கள் ASIனுடைய தலைமை இயக்குநருக்கு பின்னணியில் நீங்கள் ஒரு தமிழனுடைய தொல்லிகளை வந்து அவர்கள் வந்து அழிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள், ஒரு நோக்கம் இருக்கிறதா சொல்லலாம். இல்ல இல்ல நாங்க சரிதான் அப்படின்னு உங்க பதில் சொல்றாங்க. ஆக suvenkatesan இதே போன்ற திராவிட இந்த பாலகிருஷ்ணன் IAS, அதே போல அமர்நாத் ராமகிருஷ்ணன் எல்லாம் இந்த பார்ப்பன பூச்சாண்டி, பிராமண பூச்சாண்டி, அதே போல ஆரிய பூச்சாண்டி, பாஜக பூச்சாண்டியை காண்பித்துக் கொண்டே தமிழர்களை எப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஏய்க்கிறார்கள், எப்படி வந்து தமிழர்களை மடைமாற்றுகிறார்கள் என்பது நமக்கு இதுல புரிஞ்சிருக்கும். எனவே அமர்நாத் ராமகிருஷ்ணன் கொடுத்துட்டா அப்படியே ASI வந்து பப்ளிஷ் பண்ணணும் எந்த விதிமுறையும் கிடையாது. இறுதியாக அவர்கள் வல்லுநர் குழுவை கொண்டு தலைமை இயக்குனர் எதை வந்து உறுதி செய்து வெளியிடுகிறாரோ அதைத்தான் வெளியிடுவாங்க. ஏன்னா அது ஒட்டுமொத்தமாக ஒரு ஆவணம், அது இந்திய அரசு வெளியிடக்கூடிய ஆவணம் அது. அது எப்படி நீங்க அமர்நாத் ராமகிருஷ்ணன் தப்பும் தவறுமா கொடுத்திருந்தாலும் அப்படி பப்ளிஷ் பண்ணிடுவாங்க, திருப்பி கேட்க மாட்டாங்களா? ஒரு ஆசிரியர் மாணவன்கிட்ட வந்து மாணவன் தம்பி நீ இது எழுதியிருக்க கணக்கு தப்புப்பா, கொஞ்சம் கரெக்ஷன் போட்டு கொண்டு வான்னு சொன்னா அதெல்லாம் நான் சரியா தான் போட்டிருக்கேன் அப்படின்ட்டு அரசியல்வாதியை விட்டு நீங்க அறிக்கை விட சொன்னா அமர்நாத் ராமகிருஷ்ணன் அரசியல்வாதியா அகழ்வாய்வு ஆய்வறிஞரா என்கிற கேள்வி வருது இல்லைங்களா? தொடக்கத்திலிருந்தே இந்த amarnathramakrishnan, suvenkatesan, balakrishnanias இந்த மூன்று பேர் கொண்ட குழு தமிழருடைய நாகரிகத்தை இது தமிழர் நாகரிகம் அல்ல திராவிட நாகரிகம் என்பதை போலவே அவர்கள் தொடர்ந்து சித்தரிக்க முயற்சி செய்தார்கள். ஏற்கனவே நீங்க வந்து பார்த்தீங்கன்னா வடக்கிலிருந்து தெற்கு நோக்கித்தான் நாகரிகம் வந்தது என்று பாலகிருஷ்ண ஐஏஎஸ் தொடர்ந்து கூறிக்கொண்டிருக்கிறார். இவர் ஐராவத மகாதேவன் என்கிற தெலுங்கருடைய சீடர். இவருடைய மொழியும் பிற மொழி தெலுங்கு மொழி தான். ஏன் நம்ம மொழியை குறிப்பிட்டோம்னா இவர்களுடைய செயல்பாடுகள் எல்லாம் தமிழர்களுக்கு விரோதமாக இருக்கின்றன, தமிழர்களுடைய ஒட்டுமொத்தமான தொன்மத்தை மறைப்பதாக இருக்கின்றன என்பதால் நம்ம சுட்டிக்காட்ட வேண்டியது இருக்கு. எல்லா தெலுங்கர்களும் எல்லா மலையாளிகளும் எல்லா கன்னடர்களும் தமிழோட தொன்மத்தை அழிக்கிறாங்கன்னு சொல்ல, அவ்வாறு அழிக்க நினைப்பவர்கள், திரிக்க நினைப்பவர்கள், மறைக்க நினைப்பவர்கள் இவர்கள் பெருமொழியாளர்களாக இருக்காங்க. அதனால நம்ம சுட்டிக்காட்ட வேண்டியதா இருக்கு. எனவே இதுலெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த keezhadi மட்டுமே இல்ல, தமிழ்நாட்டில் நூற்றுக்கணக்கான கீழடிகள் இருக்கின்றன. அவற்றையெல்லாம் பற்றி ஆய்வு செய்வதற்கு suvenkatesan போன்றவர்கள் முன்வரவில்லை. இன்னும் ஏஎஸ்ஐனுடைய அறிக்கைகள் ஏராளமாக வெளிவராமல் இருக்கின்றன. அதையெல்லாம் நாடாளுமன்றத்தில் பேசி போராடி உண்ணாவிரதம் இருந்து அவற்றையெல்லாம் வெளியிடச் செய்வதற்கு துரும்பை கூட அசைத்ததில்லை suvenkatesan. எனவே இவர்கள் மூன்று பேரும் விளம்பர பிரியர்கள், அரசியல் ஆதாயம் தர நினைக்கிறவர்கள். கீழடியை வைத்துக் கொண்டு அரசியல் ஆதாயம், விளம்பரம், அரசியல். நாளைக்கு ஏதாவது இப்ப எப்படி suvenkatesan எம்பி ஆனாரோ அதுபோல பாலகிருஷ்ணன் எம்பி ஆகலாம், amarnathramakrishna கூட எம்பி ஆகலாம். இது போன்றுதான் இருக்கிறார்களே தவிர இவர்களுக்கு தமிழர்களுடைய தொல்லியல் மீதும் எந்த விதமான ஒரு அக்கறையும் இல்லை என்பதைத்தான் இந்த செயல்பாடுகளெல்லாம் காட்டுகின்றன. இப்பொழுது ஊடகங்களை வைத்துக்கொண்டு, பத்திரிகைகளை வைத்துக்கொண்டு இது ஏதோ திராவிட ஆரிய மோதல் போல மடைமாற்றி இவர்கள் செய்த பிழையை, இவர்கள் செய்த தவறை, இவர்கள் செய்த குற்றத்தை எல்லாம் மறைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்காங்க. முதல் குற்றம் அமர்நாத் ராமகிருஷ்ணன் இந்த சான்றுகளை எல்லாம் பத்திரிகை ஊடகங்களுக்கு வெளியிட்டா கூட பரவாயில்ல, இதை பொது செய்தியா போயிடும். பாலகிருஷ்ண ஐஏஎஸ் கொடுத்து 4000 ரூபாய்க்கு புத்தகம் வெளியிட செய்தது முதல் குற்றம். அதே போல அரசு ஆவணங்களை கசிவிட்டது என்பது மிக முக்கியமான ஒரு குற்றம் வந்து அமர்நாத் ராமகிருஷ்ணன் பண்ணியிருக்காரு. அதன் பிறகு அறிக்கையை சமர்ப்பிப்பதற்கு 7 ஆண்டுகள் எடுத்துக்கொண்டது இரண்டாவது பிழை. மூன்றாவது, அறிக்கையில் திருத்தங்கள் கேட்கும்போது நான் சரியா தான் செஞ்சிருக்கேன்னு சொல்லிட்டு இந்த அறிக்கையை இவரிடம் திருத்தங்கள் கேட்பதை செய்திக்காக வெளியிட்டு ஒரு அரசியல்வாதியை வைத்து அறிக்கை விட சொல்வது அதைவிட மிக மிக மோசமான குற்றம். அதற்கு பிறகு நான் திரும்ப பதில் asi அனுப்பும்போது அந்த பதிலையும் செய்திகளுக்காக செய்தி ஊடகங்கள் வாயிலாக கசிய விடுவது மற்றொரு குற்றம். தொடர்ந்து தவறு மேல் தவறு இழைத்துக் கொண்டிருக்கிறார் அமர்நாத் ராமகிருஷ்ணன். இவர்களுக்கு உடந்தையாக இருக்கக்கூடிய அரசியல்வாதி சு வெங்கடேசனும் பாலகிருஷ்ணன் ஐஏஎஸும் மீண்டும் மீண்டும் தவறளித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதனால் சிக்கல் ஏற்பட போவது அமர்நாத் ராமகிருஷ்ணனுக்குத்தான். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.